கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இது காகங்கள் மூலமாக கர்த்தர் அனுப்பிய எலியாவின் உணவு. இன்றைய எலியாவின் உணவு, கர்த்தர் நம்மை வகுத்து கூட்டி கழித்து பல மடங்கு பெருக்குவார். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர் நம் கர்த்தர். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இயேசு கிறிஸ்துவின் மதுரமான நாமத்தில் அன்பின் நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் தன் சாயலாக உண்டாக்கின தம்முடைய ஜனங்களை மிகவும் அதிகமாக நேசித்த காரணத்தினால் நம்மை பாவத்திலிருந்து மீட்கும்படியாக தனது ஒரே குமாரனை தன்னுடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நமக்காக பலியாக்கினார். பிரியமானவர்களே, இயேசு சிலுவையிலே நம்மை தம்மோடு வைத்துக் கொள்வதற்கு, நம்மை ரட்சிப்பதற்கு தனது மகிமையை கொடுத்தார். அவமானங்களை ஏற்றுக்கொண்டார், பாடுகளை ஏற்றுக்கொண்டார். கடைசி சொட்டு ரத்தம் சிந்தும் வரை அவரை நமக்கு கொடுத்து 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 ஜீவனை விட்டார். பிரியமான தேவ ஜனங்களே, அவருடைய பாடுகள் மூலமாக நாம் இலவசமாக ரட்சிப்பை பெற்றுள்ளோம். ரட்சிப்பு இலவசம்தான். ஆனால் இலவசமாக பெற்ற ரட்சிப்பை நாம் எப்படி கையாளுகிறோம் என்பது மிகவும் முக்கியம். பெற்ற ரட்சிப்பின் மூலமாக எப்படி நாம் நம்முடைய கிரியைகளை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் முக்கியமான காரியம். வெளிப்படுத்தின விசேஷத்திலே அவன் அவனுடைய கிரியைகளுக்கு தக்கவாறு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று எழுதப்பட்டிருப்பதை மறவாதீர்கள். ஐந்து தாளந்து வாங்கினவன் அதை பத்தாக மாற்றினான். இரண்டு தாளந்துகளை வாங்கினவன் அதை நான்காக மாற்றுகிறான். ஒரு தாளந்து வாங்கினவன் அதை புதைத்து வைத்து அதையும் இழந்து போகிறான். இலவசமாக பெற்ற ரட்சிப்பை புதைத்து வைத்துவிட்டு என் வழி தனி வழி என்று சொல்லுகிறவர்களுக்கு ஐயோ. பிரியமானவர்களே, நம்முடைய நீதியை கர்த்தர் அவருடைய நீதியினால் வகுத்து நமக்கு ஈவாக கிருபையை கொடுக்கிறார். நமக்கு தரப்படும் நன்மையான ஒவ்வொரு ஈவும் பரலோகத்திலே உண்டாகி பிதாவின் வழியாக நமக்கு வருகிறது என்று யாக்கோபு ஒன்று பதினேழு சொல்லுகிறது.
நமக்கு கிருபையை கொடுத்த கர்த்தர் நம்முடைய வாழ்வில் அவருடைய சித்தத்தின்படி ஆசீர்வாதங்களை கூட்டி கூட்டி நம் வாழ்வில் காணப்படும் குறைகளை எல்லாம் ஒவ்வொன்றாக கழித்து கழித்து நம்மை ஒவ்வொரு நாளும் பல மடங்கு பெருக்குகிறார். பிரியமான தேவ ஜனங்களே, நாம் உலகத்திலே செய்கிற கிரியைகளின் மூலமாக நம்மை வகுத்து கூட்டி கழித்து பெருக்கி நம்மை நடத்துகிறவர் நம்முடைய கர்த்தர். கர்த்தருடைய பார்வையிலே நம்முடைய கிரியைகள் அவருடைய விருப்பமாக இருக்கும்படி நாம் நம்முடைய வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்வோம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல நேரத்திலே உம்மை வணங்குகிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை போற்றுகிறோம். உம்முடைய கிருபையினாலே உமது ஜனங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற கர்த்தாவே, அவர்கள் செய்யும் ஒவ்வொரு கிரியைகளிலும் நீர் மகிமைப்படும்படியாக அவர்களை நீ நடத்தி கொண்டிருக்கிற தயவுக்காய் உமக்கே நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உமது கரம் அவர்களை தாங்கி ஓட்டத்தை ஜெயமாக முடிக்க செய்து உம்மிடத்தில் இருந்து நல்ல பலனையும் கிரீடத்தையும் பெற்றுக்கொள்ள உதவுகிற அன்பிற்காய் உமக்கே நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த காணொளியை பார்த்த உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தேவன் தாமே அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.